Om அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீகுரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் ஆசிரியர் முனைவர் திரு பொது உடைமூர்த்தி ஐயா அவர்கள் வருகின்ற ஜூலை மாதம் 5-7-2025 சனிக்கிழமை அன்று சேலத்தில் தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்தில் சுயவர கலா பார்வதி ஹோமம் நடக்க இருக்கிறது. இந்த சுயவரம் கலா பார்வதி ஹோமம் எதற்காக என்றால், இதுவரை திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், திருமண தாமதம் ஏற்பட்டு இருப்பவர்கள், திருமணத்துக்கான ஒரு வரனை, நல்ல வரனை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு திருமண சம்பந்தமான தோஷங்கள் என்று காரணமாக திருமணமாகவில்லை என்று இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லாமல் இருப்பவர்கள், பொருளாதார தடையின் காரணமாக திருமணம் தடை ஏற்பட்டிருப்பவர்கள் அனைவரும் இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் சிறப்பான எதிர்காலமும் அமையும். இதுவரை 4 சுயவர கலா பார்வதி ஹோமம் நடத்தி 90% மேற்பட்டவர்கள் திருமணம் நல்ல வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையை நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த 5-7-2025 சனிக்கிழமை 60க்கும் மேற்பட்ட தொழில்முறை ஜோதிடர்கள், திருமண சம்பந்தமான 60க்கும் மேற்பட்ட தொழில்முறை ஜோதிடர்கள், வல்லுநர்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களிடம் உங்களுடைய ஆலோசனையும் பெறலாம். திருமணத்துக்காக நீண்ட காலம் காத்திருப்பவர்கள் கலந்து கொண்டு சிறந்த வாழ்க்கையை பெறலாம். இது சமயம் நானும் அங்கு பங்கு பெற வருகின்றேன். ஆலோசனையும் வழங்க இருக்கின்றேன். இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.